வணக்கம் மக்களே, நான் உங்கள் பாரதி. அதாவது இன்டர்வியூ நேர்காணல் எப்படி இருந்தது ஓகேங்களா? எக்ஸாம் மார்க் நூறு ஓகேங்களா? ப்ராக்டிக்கல் மார்க் எழுபது ஓகேங்களா? இன்டர்வியூ மார்க் முப்பது. இது மூணு மார்க்கும் சேர்த்து தான் வந்து நமக்கு ஓவரால் ரிசல்ட் வரப்போகுது அப்படின்னு பரவலாக பேசிக்கிறாங்க. ஏன்னா அதுதான் உண்மையும் கூட. இப்போ பாருங்களேன், ஏன்னா இன்டர்வியூவில் அப்படி என்ன ஆச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னென்னமோ படித்தாங்க. நான் வந்து எனக்கு வந்து ரெண்டரை மணி பேட்ச் தான் ஆக்சுவலாக. நான் வந்து சீக்கிரமே போயிட்டேன். காலையில் ஒரு எட்டரைக்கெலாம் போயிட்டேன். அங்கே போயிட்டு ஒரு வளைவு இருக்கும்ல அந்த காலேஜுக்கு முன்னாடி, அப்படியே ரைட் சைடில் போனீங்கன்னா ஹோட்டல்ஸ் நிறையா இருக்கும். பக்கத்துலேயே போகாதீங்க, வண்டிலாம் போகும், நிறைய புழுதிலாம் பறக்கும், அங்கெல்லாம் சாப்பிட முடியாது. கொஞ்சம் லெஃப்ட்டு உள்ளே போனால் நிறைய ஹோட்டல்ஸ் இருக்கும், அங்கே போய் சாப்பிடுங்க. அப்புறம் என்ன ஆச்சு, காலையில் சாப்பிட்டு வந்து உட்காந்தேன். அப்புறம் நம்ம ஃபாலோவர்ஸ் நிறைய பேர் வந்தாங்க. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. எப்படின்னா, இந்த யாதும் ஊரே யாவரும் கேளீர் கணியன் பூங்குன்றனார் இருக்கார்ல, அந்த சொல்லுக்கேற்ற மாதிரி வந்து எல்லாம் ரொம்ப அன்பாக பேசினாங்க. என்ன எனக்கு எப்படின்னா, என்னோடய பழைய ஃப்ரெண்ட்ஸை மீட்ட மாதிரி ஒரு அனுபவம் இருந்தது. அவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. கண்டிப்பாக எல்லாருக்கும் வாய்ப்பு அதிகமாகவே இருக்கும், வெயிட் பண்ணுங்கள் ஓகேங்களா? நம்ம விஷயத்துக்கு வருவோம். அதாவது அதான் இன்டர்வியூ என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் ஒரு நைன் தேர்ட்டி இருக்கும் நான் வெளியே உட்காந்துட்டு இருந்தேன். அப்போ என் பக்கத்தில் சரி நானும் மொபைலில் வந்து இந்த என்னெல்லாம் படிச்சிருந்தேன்னா பார்த்தீங்கன்னா, இந்த தமிழ்நாடு அமைச்சரவை படித்தேன், அப்புறம் மத்திய அமைச்சரவை படித்தேன், தேர்தல் ஆணையம் படித்தேன், அப்புறம் நீதிமன்றம் இருக்குல்ல, உச்ச நீதிமன்றம், உயர்நீதிமன்றம், இதை பற்றி படித்தேன். அது இல்லாமல் கரண்ட் அஃபேர்ஸ் படித்தேன். அப்புறம் ஜென்ரலாக இந்த டிஎன்பிஎஸ்சி படிக்கிறது எல்லாமே ஓரலாக எதெல்லாம் முக்கியமோ அதெல்லாம் படிச்சுட்டு இருந்தேன். ஸோ அப்போது என் பக்கத்தில் ஒரு தம்பி நோட்ஸ்லாம் போட்டு பயங்கரமாக படிச்சுட்டு இருந்தான். சரி பரவாயில்ல, எல்லாருமே படிக்கிறாங்க, ஒருவேளை வந்து கேள்விகள் நிறைய கேட்பாங்க போல் அப்படின்னு நினச்சிட்டே இருந்தேன். அப்புறமா ஒரு தம்பி வந்தான், அந்த படித்த தம்பியோட ஃப்ரெண்டு போல் வந்து, ஏல என்ன இன்னும் படிச்சுட்டு இருக்க, இன்னும் நிறைய எழுதி படின்னா எனக்கு ஒன்றும் புரியல, என்னடா அப்படின்னு பார்த்தா அந்த தம்பி சொல்கிறான், உள்ள எதுவுமே கேட்கல, நீ படிக்கிறதெல்லாம் கேட்கவே மாட்றாங்க, பேர் என்ன, அப்பா பேர் என்ன, அப்பா என்ன வேலை செய்கிறாரு, அம்மா என்ன வேலை செய்கிறாங்க, நீ என்ன பண்ணுற, இந்த மாதிரி கேள்விகள் தான் கேட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படின்னு பார்த்தா திடீர்னு பார்த்தா இல்லை ஒரு சில கேள்வி கேட்குறாங்க அப்படின்னு பார்க்கும்போது என்னன்னு கேட்டிங்கன்னா, எல்லாரும் என்ன பண்ணுறாங்க, நீ என்ன பண்ண அப்படின்னு கேட்கும்போது ஆல்மோஸ்ட் ஒரு அறுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா எல்லாம் அந்த டிஎன்பிஎஸ்சி படிக்கிறவங்க, இல்லை போலீஸ் எக்ஸாம் படிக்கிறவங்க, இல்லை ஜென்ரலாக காலேஜ் படித்து முடித்தவங்க, நான் வந்து டிஎன்பிஎஸ்சி எக்ஸாம் படிக்கிறேன், போலீஸ் எக்ஸாம் படித்தேன், டெட்டு படித்தேன், அந்த மாதிரி எக்ஸாம் படித்தேன் நீங்கள் வார்த்தைகளை வந்து கூறும்போது ஜட்ஜெலாம் என்ன பண்ணுறாங்க, ஓ படிக்கிறீங்களா, அப்போ கேள்வி கேட்குறேன்னு வாங்கன்னு சொல்லிட்டு தான் அந்த மாதிரி கேள்விகள்லாம் வருது. அதான் முதல் காரணம். இன்று வந்து முக்கால்வாசி அப்படி தான் நடந்தது. நீங்களாக எதுவும் நான் வந்து இல்லை வீட்டில் சும்மா தான் இருக்கேன், இல்லை சின்னதாக ஒரு வேலை செய்கிறேன், அந்த மாதிரி எதாவது சொன்னீங்கன்னா உங்களுக்கு அந்த மாதிரி கேள்விகள் வராது ஓகேங்களா? ஸோ அதுதான்.
நம்ம என்ன பேசுகிறோமோ அதுலேருந்து தான் அவங்க வந்து கொஸ்டின் ஸ்ட்ராங்காக எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் பார்த்து பேசுங்க. அங்கே பொதுவாக என்ன கேட்குறாங்கன்னா, உங்கள் பேர், அப்பா பேர், அப்பா என்ன பண்ணுறாங்க, அம்மா என்ன பண்ணுறாங்க, வீட்டில் எத்தனை பேர், உங்களால் இந்த வேலைக்கு தாக்கு தாக்கு பிடிக்க முடியுமா, அதாவது காலையில் ஒரு எட்டு மணிக்கு போனீங்கன்னா நைட்டு பத்து மணிக்கு மேலே தான் வருவீங்க, அந்த மாதிரி என்னெல்லாம் சொன்னால் நம்ம வந்து அப்படியா அப்படின்னு ஷாக்காகும்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. பட் நம்ம நம்ம மைண்ட் செட் எப்படி இருக்கணும்னா, அவங்க என்ன சொன்னாலும் சரி, என்கிட்ட என்ன கேட்டாங்கன்னா இதெல்லாம் கேட்டுட்டு, தம்பி ஒர்க்கு வந்து ரொம்ப நேரம் இருக்கும்பா, ஒரு பதினஞ்சு மணி நேரம் இருக்கும்பா, செய்வியாப்பா அப்படின்னு கேட்டாங்க. நான் என்ன சொன்னேன்னா, நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் கொடுத்தாலும் நான் வேலை செய்வேன் சார், எனக்கு ஒரு நிரந்தர வேலை கண்டிப்பாக வேணும் சார், எங்கள் வீட்டு சூழல் அப்படி தான் இருக்குது அப்படின்னு சொல்லி நான் தெளிவாக சொன்னேன். ஸோ நாளைக்கு போகிறவங்க இதெல்லாம் கண்டிப்பாக சொல்லுங்கள். இதை தாண்டி பெருசாக ஒன்றும் இல்லைங்க. நீங்கள் நிறையா போட்டு படிச்சுட்டு நீங்களும் உங்களை குழப்பிட்டு ஒரு பதட்டமாகவே இருக்காதீங்க. நம்ம ப்ராக்டிக்கலில் வைவா போனோம்ல, அதே தான் நாளைக்கு உங்களுக்கு திரும்ப நடக்க போகுது. ஸோ எல்லோரும் நல்லா பண்ணுங்கள், நல்லா வேலைக்கு போவீங்க, ஓகேங்களா? அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும், விட்டுறாதீங்க, ஓகேங்களா? இன்றைக்கி திரும்பவும் என் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே பார்த்தேன். அதாவது என் பேட்சில் போன எல்லாருமே வந்தாங்க. கிட்டத்தட்ட இந்த ஏழாயிரத்தி இரநூறு பேர் வந்திருக்காங்கல்ல, மொத்தமாகவே குறைச்சது ஒரு ஆயிரத்தி ஐநூறுக்குள்ளே தான் இருக்கும் போல். போன தடவை ஒரு ஒன்பதாயிரம் பேர் மொத்தம் போனோம்னு நினைக்கிறேன். எட்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ரொம்ப போனது. அதில் அவ்வளோதான் குறைச்சிருக்காங்க. மீதி எல்லாருமே வந்தாங்க. உங்கள் பேட்ச்லேயும் எல்லாருமே வருவாங்க. ஸோ பி கேர்ஃபுல், நல்லா பண்ணுங்கள். All the best. நன்றி, வணக்கம்.